அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக ஒன்றரை ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. திண்டுக்கல் பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க, பூராமே சுற்றியுமே தோப்பு தானுங்க. மலம்பில்லு பூரா மார்க்கெட் வெள்ளாமை தானுங்க. பாருங்க, தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. இது மண் பாதைங்க. இந்த மண் பாதையும் கார்னர் சைட்டாக வந்துருங்க. அதாவது கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டாக வந்துருங்க. ரோடு பேஸுங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஃபேக்ட்ரி அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். தோப்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், சுற்றியுமே தோப்பு தானுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரே மட்டமாக இருக்குதுங்க பூமி, ரோடு எல்லாம் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்கன்னு. அருமையான செம்மண் பூமிங்க, ஒன்றரை ஏக்கராங்க. ரோடு பேஸு கார்னர் சைட்டுங்க. ஒரு தோப்பு பண்ணலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. பாருங்க, தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பூமி பிடிச்சி வைங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.